பழனி மனிதனிலே அமர்ந்த வரமருளும் பழனி மனிதனிலே அமர்ந்த கைவீட மாத்தனமா முருக கைவீட மாத்தனமா. கருணவாதி வாழக கருத்தில் கருண கருணவாதி வாழக கருத்தில் கைவீட மாத்தனமா முருக கைவீட மாத்தனமா.
கருணை வடிவழகை கருத்தில் இருந்த எந்தன் கருணை வடிவழகை கருத்தில் நிறைந்த எந்தன் கல்வியை மாதரமாய.
சரவணையில் நின்று தவம் புரிந்தே.
சரவணையில் நின்று தவம் புரிந்த.
குன்றினில் மேலிருக்கும் குமரச முகத்தோனே,
குன்றினில் மேலிருக்கும் குமரசன் முகத்தோனே,
குன்றினில் மேலிருக்கும் குமரச முகத்தா
குன்றினில் மேலிருக்கும் குமரசன் முகத்தோனே.
பேரன்பு கண்ட பெரியவர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, நாடக கல்லாரசிலே வருங்கால வாழ்வர்களே, எதிர்கால இளைஞர்களே, காலையில கால் சென்று மாலையில் வீடு திரும்புகின்ற எனது விவசாய பெருமக்களே, பள்ளி மாணவி மணிகளே, ஊராட்சி ஒன்றிய சேர்ந்த தலைவர்களே, காவல்துறை அதிகாரி ஐயவர்களே, ஊர் பிரிவுகளே, பூசாரிகளே, விழா கமிட்டியார்களே, உங்கள் அனைவருக்கும் அருளானந்து நாடக கலைக்குழு சார்பாக நன்றிகிறது. வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆயிரம் பாட்டெழுதி அத்தனை பொருள் நீதி பாயிரமோ எழுதி வந்தே முருகா உன்னை பார்த்து விட்டேன். பார்த்ததற்கு ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி, ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி, ஆயிரமும் எழுதி வந்தே முருகா பார்த்து விட்டு பார்த்ததற்கு. கோடி பணத்திரட்டி கொட்டி வைக்க வீடு கட்டி, பணத்திற்கு கொட்டி வைக்க வீடு கட்டி பாடுபட்டு வாழ்ந்து வந்தே முருகா பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமோ எழுதி வந்தே முருகா பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு. வேதங்கள் நான் கழிவே வேதங்கள் நான் கழிவே விளக்கங்கள் கேட்டறிவே வீடு கட்டி வாழ்ந்து வந்தே முருகாவும் பார்த்து விட்டேன் வீடதற்கு. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமோ எழுதி வந்தே முருகாவும் பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு. ஆவில் இழைக்கவிட்டு ஆடுகின்ற மேடையிலே ஆவில் இழைக்கவிட்டு ஆடுகின்ற மேடையிலே பாயிரங்கள் வாழ்ந்து வந்தே முருகாவும் பார்த்து விட்டே நூலதற்கு. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கும் பொருள் எழுதி ஆயிரமோ எழுதி வந்தே முருகாவும் பார்த்து விட்டே பாட்டதற்கு. நாட்டோர எல்லை தென் பகுதி கோட்ட மலையிலே கோட்ட பெருமான் சிறப்பான மனிதனாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இந்த கோட்டமலையிலே சீரும் சிறப்பாகவே வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். எனக்கோ வயது 60 ஆகிவிட்டது. என்னுடைய உற்றார்கள் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் ஒன்றாக கூடி அழகான ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு திருமணம் முடித்தார்கள்.
சரி.
கோட்டை கருப்பா என்று சொல்லப்பட்ட பெண்ணை.
ஓ,
திருமணம் முடிக்கும் காலகட்டத்திலே உங்களை மாதிரி பெரியவர்களை வாத்துறாங்க, 16 பெற்று பெருவாழ் வாழ வேண்டும், சிறப்பாக வாழ வேண்டும் என்று.
எப்படி ஓஹோ சரி.
அந்த வார்த்தையும் அந்த சொல்லும் எனக்கு கிடைக்கவே கிடைக்கவில்லை.
ம் ம் ஆஹா
ஆண்டவனுடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கவில்லை.
கிட்டவில்லை.
அழகுமலையானுடைய அருள் சக்தி கிடைக்கவில்லை.
ம்
நான் என்ன பாவம் செய்தேன்? 15 செல்வத்தை கொடுத்த அந்த அழகுமலையான் ஹரிராமக்காரன் மாயவன் 16ஆம் செல்வ குழந்தை செல்வத்தை எனக்கு கொடுக்கவே இல்லையப்பா. குழந்தையே பிறக்கவில்லை என்றால் நிம்மதியாகவே வாழ்ந்து விடுவேன். இந்த கோட்டவழியிலே 7 மாதங்கள், 8 மாதங்கள், 10 மாதங்கள் இருந்து பிறக்கின்ற குழந்தை எல்லாம் இறந்தே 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 போய் முடிந்த ஆண்டவரே, ஆண்டவா, அழகுமலையாரே, ஹரிராமக்காரா, மாயவரே, உனக்கு நான் என்னையா குறை செய்தேன்? இங்குள்ள மலர்களெல்லாம் எடுத்து வைத்து கொடுக்க பாத பூசைகள் எல்லாம் செய்து கொண்டு வந்தேனே. கல்லு கண்டு வந்து கொண்டாம ஆண்டவனே, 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 ஆண்டவனே என்று அந்த மகளும் 60 ஆடியாகவே உன்னையே தஞ்சம் என்று தரிசித்துக் கொண்டு வந்தேனே. அது கிடைத்த பலனா என் உற்றார்கள், உறவினர்கள், சொந்த முதலாக ஏதோ போகின்றாரே கோட்டப்படி ஆளுக்குரிய கோட்டை பெருமாள் பேராசை பிடித்தவன் மாடு மாளிகை வைத்திருக்கிறான், கூட கோபுரம் வைத்திருக்கிறான், செல்வச்சியமாக அவன் வாழ்ந்து வருகிறானே. இதெல்லாம் எதற்காக? இவர் ஒரு நாள் இறந்து போய்விட்டார் அனாதையாகவே, யாருமில்லாத பாவியாகவே, ஒன்று கெட்டையாகவே இறக்க போகின்றாரே, இறக்க போகின்றாரே என்று என்னை சொல்லாம சுட்டிருக்கின்றார்களே அப்பா. மின்னி விட்டு பின்னி பேசுகிறார்கள். கண்டு ஒரு வார்த்தைகளும் காணாம ஒரு வார்த்தையால் என்னை சொல்லாம சுட்டரித்துக் கொண்டிருக்கிறார்களே ஆண்டவா. எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடு, நல்ல மனிதனாக என்னை வாழவை, நிம்மதியாக வாழவை. கோட்டப்பெருமாள் சிறப்பான மனிதனாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறான். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டே வருகிறான் என்று என் பேரும் புகழுடனே என்னை வாழ வைக்க வேண்டும் ஐயனே. உனக்கு மனமிருக்கவில்லையா ஆண்டவனே? அழகு மரியாதை ஐயா மல்லிகை மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து
மல்லிகை மல்லிகை மலர் எடுத்து மலர் எடுத்து
மாயவனே மாயவனே பூசை செய்தே பூசை செய்தே
மாயவரை மாயவரை பூஜை செய்தேன் பூஜை செய்தேன்.
அள்ளினலோ அள்ளி மலர் அடுத்து மலரெடுத்து
அள்ளி நல்ல அள்ளி மலர் எடுத்து மலர் எடுத்தேன்.
ஆதி ரமணையா ராமரை வணங்கி வந்த வணங்கி வந்து
ராமரைய பூசி வந்தேன் பூசி வந்தேன்.
ஐயோ பிச்சி நல்லோ நீ மலர் எடுத்து மலரெடுத்து
பிச்சு நல்ல பிச்சு மலர் எடுத்து மலர் எடுத்து
உனக்கு பெரும்பூஜை பெரும்பூஜை செய்து வந்த செய்து வந்த
பெரும்பூஜை பெரும்பூஜை செய்து வந்து செய்து வந்தேன்.
ஆத்து நல்லோ ஆத்து மலரெடுத்து மலரெடுத்து
ஆட்டு நல்ல ஆற்று மணல் எடுத்து மணல் எடுத்து
ஆரி ராமரை போ ராமரை போலிக்க செய்தே லிங்கம் செய்தே.
ஹரி ராமரை போல் ராமரை போல் லிங்கம் செய்தேன் லிங்கம் செய்தேன்.
அங்க சேத்தினலோ சேத்து மண் எடுத்து மண்ணெடுத்து
நல்ல சேர்த்து மணல் எடுத்து மணல் எடுத்து
நான் தான் சிவலிங்க சிவலிங்கம் உண்டு செய்தே உண்டு செய்தே.
சிவலிங்கம் சிவலிங்கம் உண்டு செய்தேன் உண்டு செய்தேன்.
ஐயோ பச்சை பச்சை மண்ணெடுத்து மண்ணெடுத்து
பச்சை நல்ல பச்சை மண்ணெடுத்து மண்ணெடுத்து.
நான் தான் பரமனை போ பரமனை லிங்கம் செய்தே லிங்கம் செய்தே. இங்குள்ள மனங்கெல்லாம் பண்ணி வைத்து லிங்கமாகியவை செய்து வைத்து ஆண்டவனே அழுக்கும் அலியானே ஹரிராமாக்காரா மாய பெருமாளே என்று உன்னையே தஞ்சம் என்று வாழ்ந்து கொண்டு வந்தேன் அப்பா. அதெல்லாம் வீணாகி போய்விட்டதே. அப்பட்டமான சொல்லுக்கு என்னை ஆளாக்கி வைத்து விட்டாயப்பா, ஆளாக்கி வைத்து விட்டாயே. இந்த கோட்டமலையிலே நல்ல மனிதனாக நான் வாழ முடியவில்லை. அப்பட்டமான சொல்லுக்கு ஆளாகித்தான் வாழ்ந்து கொண்டே வருகிறேன் ஆண்டவா. ஆண்டவா, மாயவனே, மாயம் பெருமாளே, கருணை காட்டக்கூடாதா? கோட்ட பெருமாள் சிறப்பான மனிதன் என்று சொல்லும்படி வைக்கக்கூடாதா ஆண்டவா? இதுவோ வேண்டுமடா எனக்கு, இன்னமோ வேண்டுமடா, எதையும் நண்ட எடவோடாமே உதவி செய்தேனே, உறவு கொண்டேனே. இதுவும் வேண்டுமடா எனக்கு, இன்னமோ வேண்டுமடா, எதையும் நண்டா எடவோடா உதவி செய்தேனே, உறவு கொண்டேனே.
இதுவோ வேண்டுமடா எனக்கு,
இல்லமோ வேண்டுமடா.
கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேடலை மடியில் வைத்தேனே.
பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேடலை மடியில் வைத்தேனே.
கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, கொட்டும் தேடலை மடியில் வைத்தேனே. எட்டும் கைகளை அணைத்திருந்தேனே,
கைகளை அணைத்திருந்தேனே,
எட்டும் கைகளை அணைத்திருந்தேனே. வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்திருந்தேனே, வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்திருந்தேனே. இதுவோ வேண்டுமாடா எனக்கு, இன்னமோ வேண்டுமாடா. உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, நான் உள்ளம் பார்க்க மறந்து விட்டேனே. உருவம் பார்த்து ஆசை வைத்தேனே, நான் உள்ளம் பார்க்க மறந்து விட்டேனே. பருவம் பார்த்து பழகி விட்டேனே,
பருவம் பார்த்து பழகி விட்டேனே,
பருவம் பார்த்து பழகி விட்டேனே. அங்கே பழகி மனதை புரிந்து கொண்டதே. இதுவோ வேண்டுமடா எனக்கு,
இல்லமோ வேண்டுமடா.
குணத்தாய் எடபோடா உதவி செய்தேனே, உறவு கொண்டேனே. இதுவோ வேண்டுமடா எனக்கு, இன்னமோ வேண்டுமடா, இன்னமோ வேண்டுமடா, இன்னமோ வேண்டுமடா. ஆண்டவா, அழைக்கும் மொழியாரே, ஹரிரம்பக்காரா, என்னை சோதித்துக் கொண்டு இருக்கின்றாயப்பா.
வாரி வாரி கொடுத்து வள்ளலாகவே இந்த கோட்டமலையிலே வாழ்ந்து கொண்டு வந்தேனே. என் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமலே ஓடோடி சென்று அவர்களை குறைகள் எல்லாம் நரிசெய்து சிறப்பாக வாழ்ந்து வந்தேனே. கோட்டை பெருமாள் வாழ்க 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 என்று மக்களெல்லாம் போற்றும்படி அல்லவா வாழ்ந்து கொண்டு வந்தேன். அந்தபடி கிடைத்த சோதனையா? ஏனப்பா, எதுக்காக என்னை சோதித்துக் கொண்டிருக்கிறாய்? பிள்ளை இல்லாதவனோ புத்துக்கு சமானம், மக்கள் இல்லாதவன் மண்ணுக்கு சமானம் என்ற நிலையில் கொண்டு வந்து என்னை நிறுத்தி விட்டாயப்பா. இந்த கோட்டையிலே கோட்டை மலையிலே கழுகெடுத்து குஞ்சு போலவே கதறி தவித்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன் அப்பா. உனக்கு மனம் இருக்கவில்லையா? அங்க பிள்ளை இல்ல, பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று
என்ன பெரும்பாவி பெரும்பாவி என்று சொன்னார்களே.
பெரும்பாவி பெரும்பாவி என்று சொன்னார்களே.
ஐயோ மக்களில மக்களில பாவி என்று பாவி என்று
மக்கள் இல்ல மக்கள் இல்ல பாவி என்று பாவி என்று
மானிடமே மானிடமே ஏசுகிறது பேசுகிறதே.
மானிடமே மானிடமே ஏசுறது பேசுறது.
ஐயோ குழந்தையில குழந்தையில பாவி என்று பாவி என்று
குழந்தையில்ல குழந்தையில்ல பாவி என்று பாவி என்று
என்ன கொடும்பாவி கொடும்பாவி என்று சொன்னார்களே.
கொடும்பாவி என்று சொன்னார்களே சொன்னார்களே.
பூவாலே பூவாலே பொம்மை செய்தே பொம்மை செய்து
பூவாலே பூவாலே பொம்மை செய்து பொம்மை செய்து
எனக்கு பிள்ளை கோரே பிள்ளை கோர தீரும் என்று தீரும் என்று
எனக்கு பிள்ளை குறை பிள்ளை குறை தீரும் என்று தீரும் என்று.
ஐயோ குவிந்தா குவிந்தா பேசறையோ பேசறையோ
கோவிந்தா பேசலையோ பேசலையோ பேசலையோ.
எனக்கு பிள்ளை கோரே பிள்ளை கோர தீரறையே தீரையே.
பிள்ளை குறை திரளைய பிள்ளை குறை திரளையே.
ஐயா மாவாலே மாவாலே பொம்மை செய்தே பொம்மை செய்து
மாவாலே மாவாலே பொம்மை செய்து பொம்மை செய்து.
எனக்கு மக்கள் கூட மக்கள் கூட தீரும் என்று தீரும் என்று
மக்கள் கூட மக்கள் கூட தீரும் என்று தீரும் என்று.
ஐயா மாவிந்தா மாவிந்த பேசலையோ பேசலையோ,
அவன் தான் பேசலையோ பேசலையோ.
எனக்கு மக்கள் கூட தீரலையே தீரலையே. மாவால பொம்மை செய்து வைத்து அதை எடுத்து கொஞ்சுவோம் கொலாவுவோம் எடுத்து முத்துவோம் என்று நினைக்கும் பொழுது உயிர் இருந்தா தானப்பா பேசும். உயிரே இல்லையே. அப்பா என்ற வார்த்தை, அம்மா என்ற வார்த்தை எப்படி சொல்லும்? என் தாய் தந்தர்கள் பெற்று வளர்த்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்து பருவமானவருக்கு ஒரு அழகான பெண்ணையும் பார்த்து எனக்கு திருமணம் முடித்து வைத்து, கோட்டை பெருமாளே, இந்த கோட்டமலையில் நல்லவனாகவே வல்லவனாகவே முத்துமனாகவே நீதிமனாகவே சத்திய வேந்தனாக சிறப்பாக எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமலே வாழ வேண்டும் என்று சொல்லிவிட்டு அனாதியாக்கிவிட்டு எல்லாமே மாண்டு படித்து போய்விட்டார்களே. கருகெடுத்து குஞ்சு வருவது கோட்டமலையிலே தன்னை தனிமையாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறேன் அப்பா, வாழ்ந்து கொண்டு வருகிறேனே. தாய் மனசு தங்க நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜம்மோ
மாறாத சொந்த
ஏழேழு ஜம்மோ
அது மாறாது சொந்த.
தாய் மனசு தங்க நான் அறிந்த தெய்வம், தாய் மனசு தங்க நான் அறிந்த தெய்வம் நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜம்மோ அது மாறாது சொந்தம், அது மாறாது சொந்தம். கோழி மிதித்து எங்கே குஞ்சுக்கொரு சேதமில்லை.
கோழி மிதித்து குஞ்சுக்கு தான் சேதமில்லை.
கோழி மிதித்து எங்கே குஞ்சுக்கொரு சேதமில்லை.
போய் கதவடைத்த சாமி தூக்கம் போவதில்லை. கோடி பணம் இருந்து நிம்மதியும் தூக்கமில்லை. தாயுமாடி கீழே தலை வைக்க சொந்தமில்லை. என் தாய் மனசே
தாய் மனசு
என் தாய் மனசு வெல்லே, இது நான் அறிந்த முள்ளே. என் தாயாலே சொல்ல ஒரு காலத்தில் இல்லை. அன்னமே அன்னமே
அன்னை சொல்லு வேதமே,
அன்னமே அன்னமே
அன்னை சொல்லு வேதமே,
சொல்லத்தான் நூறு வார்த்தை போதாதா? ஏ சொந்தம் தான் தாயை விட்டு மாறலையே. தாய் மனசு தங்க நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதுமா ஏழேழு ஜம்மோ. அது மாறாது சொந்தம், அது மாறாது சொந்தம். ஊட்டி வளர்த்தவதா உன்னுரைக்க மறந்தவதா?
ஊட்டி வளர்த்தவதா உன்னுறக்க மறந்தவதா?
ஊட்டி வளர்த்தவதா உன்னுரைக்க மறந்தவதா? கற்று கொடுத்தவத கவலையில்தான் அவன் நோய் நொடியே. அவன் நோய் நொடியில் படுத்தா, அவ தாய் வடுக்கைய மறந்தா, என்னை கோழி குளம் சுமந்தா, என்னை கோபா என்னை வளர்த்தா. அன்னமே அன்னமே
அன்னை சொல்லு வேதமே,
அன்னமே அன்னமே
அன்னை சொல்லு வேதமே,
சொல்லத்தான் நூறு வார்த்தை போதாதா? ஏ சொந்த தாய விட்டு மாறலையே. தாய் மனசு தங்க நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜம்போ. அது மாறாது சொந்தம், மாறாது சொந்தம்.